முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். உனக்கு மிகவும் தெரிந்தவர், வேண்டியவர், உன்னை யார் இவர் என்று உனக்கு தெரியுமா? நிச்சயம் உன்னை பற்றி எல்லோரிடமும் மிகுந்த மரியாதையாகவும் மிகுந்த உன் மீது அன்பு வைத்தது போல் உன்னை பற்றி கூறிக்கொண்டே இருக்கின்றார் தங்கமே. நம் மேலே ஆயிரம் பேர் கல் எடுத்து எறியலாம், அதுக்கென்று நாமளும் திரும்ப கல் எடுத்து வீசணும் என்று இல்லை. எரியப்பட்ட கற்கள் எடுத்து நம் சாம்ராஜ்யத்தை நாம் உருவாக்கலாம் தங்கமே. நீ உன் வேலையை நான் சொல்வது போல் கவனித்து கொண்டு இருக்கின்றாய். நான் எது சொன்னாலும் அதை நீ கேட்கின்றாய். ஆனால் வெளி உலகத்தில் உனக்கு மிகவும் வேண்டிய ஒரு நபர் உன்னை பற்றித்தான் கூறிக்கொண்டு இருக்கின்றார். என்னை ஒரு நிமிடம் பார்த்தங்கமே, நான் உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். இனி உன்னை எப்போதும் நான் கைவிட மாட்டேன். உன்னை விட்டு நான் செல்லவும் மாட்டேன். நீ நினைத்த அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை நிச்சயம் நான் மாற்றுவேன். உறவுகளிடம் பேச வைப்பதும் பணம்தான், உறவுகளிடம் பேச விடாமல் விலகி வைப்பதும் பணம்தான், உறவுகளை தீர்மானிப்பதும் இங்கே பணம்தான் தங்கமே. எல்லாவற்றிற்கும் பணம்தான் தேவைப்படுகின்றது. ஆனால் என்னுடைய பிள்ளைக்கு நல்ல மனம் இருக்கின்றது. எனக்கு அது மிகவும் பிடித்து போய் இருக்கின்றது. அதனால் தான் நீ என்ன வேண்டினாலும் நான் உனக்கு கொடுக்கின்றேன். உன் வேண்டுதல் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு தங்கமே. எதற்கு இவ்வளவு குழப்பம்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். ஏன் எல்லாம் முடிந்தது போல் நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றாய்? எல்லாவற்றையும் ஒரு நிமிடத்தில் மாற்றும் சக்தி எனக்கு உண்டு என்று நீ நம்புகின்றாய் அல்லவா? கவலைப்படாதே, அனைத்தும் உனக்கு ஏற்றவாறு நான் மாற்றி காட்டுவேன். புதிய நம்பிக்கை ஒளி இனி உன்னுடைய வாழ்க்கையில் தோன்றும். எங்கு இருந்தாலும் எதிர்மறையான பதில்கள் வரும் என்று நினைத்தாயோ அங்கு இருந்து எல்லாம் நேர்மறையான ஆதரவுகள் வந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும்.
உன்னுடைய வாழ்நாளில் புதிய மாற்றத்திற்கான தொடக்கமாக சில நிகழ்வுகள் நடக்கும். மனதில் புது தெம்பும் உற்சாகமும் வரும். உன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கை உணர்வு எழும். சில வாரங்களாக இருந்த குழப்பங்களுக்கு ஒவ்வொன்றாக விடை கிடைக்கும். நல்லதே நடக்கும். நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்வாய். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.